அனைத்து நண்பர்களுக்கும் ஆஸ்ட்ரோ பிரம்மஜோதியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோல மிதுன லக்னத்தை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். மிதுன லக்னத்தினுடைய பொதுவான குணநலன்கள் என்ன, Character என்ன, மிதுன லக்னத்தினுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் லக்னம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத உங்களால் அனலைஸ் பண்ண முடியும். அதனால் முதல்ல லக்னம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. லக்னம்தான் ஒரு ஜாதகத்துடைய உயிர், எண்ணங்கள், மனம், சிந்தனை, புக்தி. லக்னம்தான் தலை, அந்தஸ்து, கௌரவம். லக்னம்தான் உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடியது. லக்னம்தான் எதையும் சாதிக்கும் திறன், சமாளிக்கும் திறன் நம்மகிட்ட இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடியது. லக்னம்தான் எதிரிகளை நம் எதிர்கொண்டு ஜெயிப்போமா இல்லை எதிரிகிட்ட நம்ம தோப்போமா அப்படிங்கிறத சொல்லக்கூடியது லக்னம்தான். லக்னம்தான் நம்ம சம்பாதிப்போமா இல்லை எந்த அளவுக்கு பொருள் சேர்த்துவோம் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. லக்னம்தான் ஆயுள், லக்னம்தான் அதிர்ஷ்டம், லக்னம்தான் நட்பு. அடுத்தவங்க கிட்ட நம்ம எப்படி பழகுவோம், அடுத்தவங்க நம்ம கிட்ட பழகிறதுக்கு விரும்புவாங்களா விரும்ப மாட்டாங்களா அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாமே லக்னம்தான். லக்னம்தான் ஆரோக்கியம், லக்னம்தான் நம்மளுடைய வலிமை. இந்த லக்னத்தினுடைய காரகன் சூரியன். ஏன்னா சூரியன் தான் தன்னம்பிக்கை கிரகம். தன்னம்பிக்கை இருந்தால் தான் நம்ம எதையும் பண்ண முடியும், சாதிக்க முடியும். அப்போ லக்னம் லக்னாதிபதி கெட்டிருந்தாலும் கூட ஒரு ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தா அவங்க தன்னம்பிக்கை கொண்டவங்களா இருப்பாங்க. இப்போ நம்ம மிதுன லக்னக்காரங்களுடைய பொதுவான குணநலன்கள் என்ன, பொதுவான Character என்ன, மிதுன லக்னத்தினுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். மிதுன லக்னம் காலபுருஷனுக்கு மூணாவது லக்னம். மூணாம் இடம் தைரியம், வீரியம். அப்ப மிதுன லக்னக்காரங்க தைரியமானவங்களா இருப்பாங்க, துணிச்சலானவங்களா இருப்பாங்க. எதையும் யோசிச்சுட்டே இருக்க மாட்டாங்க. துணிச்சலாக ஒரு காரியத்தில் இறங்கி அந்த காரியத்தை செஞ்சு பார்த்துருவாங்க. எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த மிதுன லக்னத்தினுடைய உருவம் ரெட்டை குழந்தை.
அப்போ இவங்க தங்கிட்ட பழகிறவங்க கிட்ட குழந்தை மனசோடு பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. ரெட்ட மனநலம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த லக்னத்தினுடைய அதிபதி புதன். புதன் அறிவு கிரகம், ஞான கிரகம், கணக்கு போடுற கிரகம், நடிப்பு கிரகம், பேச்சு கிரகம். இந்த 5 விஷயங்கள் இவங்க கிட்ட இயற்கையாகவே இருக்கும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் இந்த 5 விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அறிவு, ஞானம், பேச்சு, நடிப்பு, கணக்கு. இது இருந்தால் தான் ஒரு மனுஷன் இன்னைக்கு வாழ முடியும். அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இவங்க இந்த திறமைகள் இயற்கையாகவே இவங்க கிட்ட இருக்கிறதுனால இவங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே லக்னாதிபதி புதனே நாளுக்கு அதிபதியாக வருவார். அதனால் தாய் மேலே ரொம்ப அன்பு கொண்டவங்களாகவும் பாசம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. வண்டி வாகனங்கள் வாங்குறதுலையும் அடிக்கடி வண்டி வாகனங்கள் மாற்றிக்கிறதுலையும் இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இந்த விஷயங்கள் எல்லாம் இவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடோடு இருப்பாங்க. அதை நோக்கி பயணிப்பாங்க. இந்த லக்னம் காற்று ராசி அப்படிங்கிற அமைப்பில் வர்ற காரணத்தினால இவங்க அறிவாளிகள் தான். இப்போ கன்னியும் புதனோடது தான், மிதுனமும் புதனோடது தான். அப்போ இந்த மிதுனக்காரங்க தன்னுடைய அறிவால் 3 ஆப்ஷன் வச்சுக்குவாங்க. Plan A, plan B, plan C. ஒரு பிளான் ஃபெயிலியரான அடுத்த பிளான், அடுத்த பிளான் ஃபெயிலியரான இன்னொரு பிளான். ஏதோ ஒரு வகையில் சக்ஸஸ் பண்ணணும், அதுதான் இவங்களுடைய நோக்கம். இது காற்று ராசியை வர்ற காரணத்தினால இந்த புதனுடைய தன்மை, இந்த வீட்டினுடைய தன்மை இந்த மாதிரி தான் செயல்படும். இது உபயராசி அப்படிங்கிற காரணத்தினால சில நேரங்களில் மிக வேகமாக செயல்படுவாங்க, சில நேரங்களில் ரொம்ப ஸ்லோவாகவும் செயல்படுவாங்க. இவங்க கிட்ட இந்த 2 தன்மைகளும் கலந்துருக்கும். இது ஆண் ராசி அப்படிங்கிற அடிப்படையில் இந்த லக்னக்காரங்க பெண்ணாக இருந்தாலும் கூட இவங்களுக்கு அந்த ஆண்களுக்கே உண்டான தில்லு தைரியம் கண்டிப்பாக இருக்கும். இது காமராசி அப்படிங்கிற வர்ற காரணத்தினால இவங்களுக்கு இன்பங்கள் மேலே, அதாவது காமம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் இன்பங்கள், இன்பத்தை அனுபவிக்கிற ஒரு பொழுதுபோக்கு, பார்க்குக்கு போகிறது, மாலுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, இந்த மாதிரி இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
இப்போது சில பேர் நான் mithunalagnam தான், ஆனால் நீங்கள் சொல்கிற கேரக்டர்லாம் என்கிட்ட எதுவும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் எங்கே இருக்கிறாரு, யார் கூட சேர்ந்து இருக்கிறாரு, லக்னத்தில் யார் இருக்கிறாங்க, லக்னத்தை யாரெல்லாம் பார்க்குறாங்க, லக்னாதிபதியை யார் பார்க்குறாங்க, லக்னாதிபதி 6 8 இருக்கிறாரா அப்படிங்கிறது எல்லாம் பார்த்து தான் முடிவு பண்ணணும். இந்த மாதிரி நேரங்களில் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் கொஞ்சம் வேறுபடும். நன்றி நண்பர்களே.